ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். மாதத்தினுடைய கடைசி நாளிலே இருக்கிற நமக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தரை ஆராதிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. சங்கீதங்களின் புத்தகம் எழுபத்தி ஓராவது சங்கீதம் ஆறாவது வசனம். நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன், என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். கர்த்தரை நாம் எப்பொழுதும் துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தாயின் கருவறையிலேயே அழிந்து போகிறவர்களாய் இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். பிரசவ காலத்திலே அழிந்து போகிறவர்கள் அநேக பேர் இருக்கிறார்கள். ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் தாயின் கருவறையிலே நம்மை தெரிந்து கொண்டு, தாயின் கருவறையிலே நம்மை கருவாக வைத்து, இந்த மட்டுமாய் நம்மை வளர்த்து நம்மை ஆசீர்வதித்து நாம் அவருடைய பிள்ளைகள் ஆகும்படியாக வைத்திருக்கிற தேவனை இரண்டு கரங்களையும் உயர்த்தி நாம் துதிக்க வேண்டும். தேவ ஜனமே, எத்தனையோ பிள்ளைகள் கருவிலே அழிக்கப்படுகிறார்கள், எத்தனையோ பிள்ளைகள் கருவிலே அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், எத்தனையோ பிள்ளைகள் பிரசவத்தின் போது அழிந்து போகிறார்கள், அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தரோ அவருடைய கிருபையினாலே நம்மை இந்த மட்டுமாய் நிறுத்தி இருக்கிறார். தாயின் கர்ப்பத்திலிருந்து நம்மை எடுத்தவர் அவரே, தாயின் கர்ப்பத்திலே நம்மை எடுத்தவர் அவரே. வசனம் சொல்லுகிறது, தாயின் கர்ப்பத்திலிருந்து எடுத்தவர், உருவாக்கியவரும் அவரே, நம்மை எடுத்தவரும் அவரே, நம்மை வாழ வைக்கிறவரும் அவரே. எனவே அந்த தேவனை இந்த மாதத்தின் கடைசி நாளிலே நிற்கக்கூடிய நீங்கள், ஆண்டவர் எனக்கு என்ன செய்தார், என்ன செய்தார், என்ன செய்தார் என்று சொல்லி கேள்வி கேட்காதபடிக்கு, இதோ இந்த நாள் மட்டும் என்னை ஜீவனோடு வைத்திருக்கிறார். எத்தனையோ வியாதிகள், எத்தனையோ சூழ்நிலைகள், எத்தனையோ உலகத்திலே பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலை மாற்றங்கள் எல்லாம் வந்த பொழுதும் நம் தேவனாகிய கர்த்தர் நம் கரம் பிடித்து நம்மை நடத்தினாரே. இந்த ஆறு மாத காலமாக நம்மை நடத்தி கொண்டிருக்கிறாரே, நம்மை கண்ணின் விழி போல காத்து கொண்டிருக்கிறாரே. அந்த தேவன் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். ஒரு விசை இந்த மாதத்திலே நமக்கு ஒரு எலும்பு உடைந்திருந்தால், ஒரு நரம்பு கட்டாயிருந்தால், நம்முடைய உறுப்பு ஒரு சிறு உறுப்பு பழுதாகி இருந்தால் என்ன நடந்திருக்கும் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். ஜீவனை கொடுத்திருக்கிறார், பலனை கொடுத்திருக்கிறார், வியாதி இல்லாத சுகவாழ்வை கொடுத்திருக்கிறார், நம் குடும்பத்தின் உறுப்பினர்களை பாதுகாத்திருக்கிறார், போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்திருக்கிறார். தேவ ஜனமே, எனவே தேவனை நோக்கி இதோ நன்றி சொல்லுங்கள். கரங்களை உயர்த்தி அவரை நோக்கி நன்றி பலி பாடுங்கள். இந்த நாளிலே உங்கள் தேவன் உங்களுக்கு நன்மை செய்திருக்கிறார். தாயின் கர்ப்பத்திலே உருவாக்கினவர், தாயின் கருவறையிலிருந்து உங்களை எடுத்தவர். இதோ நாம் அவருடைய பிள்ளைகளாக வாழும்படியாகவே நமக்கு ரட்சிப்பை கொடுத்து இம்மட்டுமாய் அவர் நமக்கு ஜீவனை கொடுத்து வாழ வைத்திருக்கிறார். ஏன் என்ன செய்தார் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களைப் போல கேள்வி கேட்காதபடிக்கு இதுவரைக்கும் என்னை நடத்தினாரே என்று சொல்லி நன்றி சொல்லுங்கள். நடக்காத காரியங்களும் இந்த ஏழாவது மாதத்திலே நடக்கும்.
ஆறு கற்சாடிகள் வெறுமையாய் இருந்தது. வெறுமையாய் இருந்த அந்த கற்சாடிகளில் கர்த்தர் சென்று அந்த தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினது போல உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் நன்றி சொல்ல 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 வெறுமையான ஒரு கற்சாடியாய் இருக்கிற உங்கள் வாழ்க்கை ரசம் மிகுந்த கற்சாடியாய் மாறும். எனவே தேவனை நோக்கி பாருங்கள், நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே அப்பா நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோதரிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் எங்களை நீர் நடத்தி வந்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. விபத்திலிருந்து, ஆபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, மனுஷனுடைய கண்ணியிலிருந்து, எல்லா பொல்லாப்புக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களை நாங்கள் இந்த வேளையில ஏறெடுக்கிறோம். எங்கள் கரங்கள், எங்கள் இருதயங்கள், எங்கள் கண்கள், எங்கள் முழு சரீரமும் உம்மையே நோக்கி இருக்கிறது. உமக்கு நன்றி பலி செலுத்த எங்களை ஏற்றுக்கொண்டு, எங்கள் நன்றி பலிகளை நீர் ஏற்றுக்கொண்டு இந்த புதிய மாதத்தை ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்க போகிறீர். புதிய ஆசீர்வாதங்களாலும் எங்களை நிரப்புவீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசித்து இந்த மாதத்தை நாங்கள் முடிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.